இது ஜோதிட ரீதியா கலப்பு திருமண வாய்ப்புகள் பத்தின ஒரு சின்ன அலசல். இப்பெல்லாம் பாருங்க, ஜாதி, மதம், மொழி தாண்டி கல்யாணம் பண்றது ரொம்பவே சகஜமாயிடுச்சு இல்லையா? முதல்ல சில கிரகங்களுக்கு இதுல முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா ராகு, கேது, அப்புறம் சனி. ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னம்னு சொல்ற முதல் வீட்டுக்கு ஏழாவது வீட்ல, இதுதான் திருமணத்தை குறிக்கிற இடம், இந்த 3 கிரகங்கள் இருந்தா வேற ஜாதி, மதம், மொழி, ஏன் வேற நாட்டுல கூட கல்யாணம் நடக்க வாய்ப்பு அதிகமாம். ராகு கேது கொஞ்சம் வித்தியாசமான இணைவுகளையும் சனி பகவான் சில தாமதங்கள் மூலமாவும் இந்த மாதிரி சூழலை உண்டாக்கலாம். இரண்டாவதா, சில குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இயல்பாவே இந்த கலப்பு திருமண வாய்ப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாம். முக்கியமா மேஷம், சிம்மம், தனுஷு லக்னக்காரங்களுக்கு ரொம்ப அதிகம். அதுக்கு அடுத்தபடியா மிதுனம், துலாம், கும்பம் லக்னக்காரங்களுக்கும் இந்த வாய்ப்பு இருக்காம். ஏன்னா இவங்களோட ஏழாவது வீடு இல்லனா அந்த வீட்டுக்கு அதிபதியான கிரகம் ராகு அல்லது கேதுவோட நட்சத்திர ஆதிக்கத்துக்குள்ள வர்றதுனால தான். இறுதியா, ஒருவேளை ஏழாவது வீட்ல ராகு, கேது, சனி இல்லன்னு வச்சுக்கோங்களோ, அப்பவும் அந்த ஏழாவது வீட்டுக்கு அதிபதியான கிரகம் இருக்கு இல்லையா, அது ராகுவோட நட்சத்திரங்கள்லயோ, அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம், அல்லது கேதுவோட நட்சத்திரங்கள்லயோ, அதாவது அஸ்வினி, மகம், மூலம், இதுல இருந்தாலும் கலப்பு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி நடக்கிற கல்யாணங்கள்ல கிட்டத்தட்ட 75% பெத்தவங்களோட சம்மதத்தோடயே நடக்க வாய்ப்பு இருக்காம். ஆக உங்க ஜாதகத்துல இருக்கிற சில கிரக அமைப்புகள் நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருமண வாழ்க்கைக்கு வழிகாட்டலாம்னு இந்த ஜோதிட பார்வை சொல்லுது.